என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த புதன் கிழமையில் என் குழந்தையை சந்திக்க உன் வராகியானவனால் மற்றற்ற மகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய சந்தோஷத்திற்கு காரணம் என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதுபோல இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி எப்படி கிடைக்கப் போகின்றது என்பதனை பற்றியும் நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வது போல இன்று உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நீ விட்டுவிடக்கூடாது. இன்று நடக்கின்ற எல்லா செயல்களும் உனக்கான வெற்றியை இந்த சந்திரனை சார்ந்துதான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. சிவபெருமான் தன் தலையில் சூட்டிய மூன்றாம் பிறை தரிசனம் இன்று உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மாற்றங்களை என் பிள்ளை நீயும் காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, சிவபெருமான் தலையில் சூடிய அந்த பிறையைத்தான் உன் வராகியானவள் நானும் சூடியிருக்கின்றேன். அப்படியானால் இன்று நீ சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று மனதார விரும்பி நேரடியாக சென்று தரிசனம் செய்ய முடியாதவர்கள், என்னால் இன்று சந்திரனை காண முடியாது என்று சொல்கின்றவர்கள் சிவபெருமானினுடைய உருவ படத்தை வைத்தோ அல்லது உன் வராகி என்னுடைய படத்தை வைத்தோ தலையில் இருக்கின்ற சந்திரனுக்கு நீ பூஜைகளை செய்து வழிபடலாம். என் தங்கமே, ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு எந்த விதமான தடங்கல்களும் எந்த விதமான சோதனைகளும் ஒரு நாளும் வரப்போவது கிடையாது. நீ நினைத்ததை நினைத்தது போல நிச்சயமாக முடித்து விடலாம். நீ முடிக்க வேண்டும் என்கின்ற மனநிலையோடு மட்டும் இருந்துவிட்டால் போதும், மற்றவையெல்லாம் தானாகவே நடக்கும். உன்னுடைய இல்லத்தில் குடும்ப ஒற்றுமைகள் எல்லாம் பெருக மூன்றாம் பிறையை நிச்சயமாக தரிசனம் செய்ய வேண்டும். என் தங்கமே, இந்த மூன்றாம் பிறை தரிசனம் என்பது முற்பிறவியில் செய்த பாவத்தை எல்லாம் போக்கும். என் தங்கமே, ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள். அமாவாசைக்கு மூன்றாம் நாளான துதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறை என்பது இரவு வருவதற்கு முன்பே ஆறு மணி முப்பது நிமிடங்கள் தோன்றும் பிறையாகும். என் தங்கமே, மூன்றாம் பிறையை தரிசிப்பதன் மூலமாக சிவபெருமானினுடைய அருளை பெற்றுவிடலாம்.
ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமக அல்லது ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய போற்றி என்று இடைவிடாமல் ஜபித்து வந்தால் உன்னுடைய மனது அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடைந்து விடலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மனவியாதிகளே வராது. உன்னுடைய மனதிற்குள் குழப்பம் என்ற ஒன்றே இருக்காது. செல்வ வளம் பெருகும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். என் தங்கமே, இந்த மூன்றாம் பிறையை எப்படி தரிசனம் செய்ய வேண்டும் தெரியுமா? சந்திரனை தரிசிக்கும் நேரத்தில் கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து மூடிக்கொள். வலமாக மூன்று முறை மற்றும் உன்னுடைய தலையை சுற்றிக்கொள். மீண்டும் ஒரு முறை பிறையை வணங்கி நீ உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கின்ற அறையில் அந்த ஒரு ரூபாயை கொண்டு சேர்த்து விடு. இப்படி பதினோரு சந்திர தரிசனத்தில் நாணய இது போன்று தலையை சுற்றி உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கின்ற பெட்டியில் கொண்டு சேர்த்து விடு. இப்படி நீ சேர்க்க சேர்க்க உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். என் தங்கமே, பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நிச்சயமாக கிடைக்கும். ஞாபக சக்தி அதிகமாகும். மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். கண் பார்வை தெளிவாகும். ஆயுள் அதிகமாகும். இதுபோல சந்திரனினுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த பிறை தரிசனத்தை கண்டால் சந்திரனின் பரிபூரணமான அருளை நிச்சயமாக பெற்று கொள்ளலாம். திருமணமானவர்கள் தம்பதி சமேதரராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணமாகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமையானது அதிகரிக்கும். என் தங்கமே, இன்று அம்மா இத்தனையும் சந்திர தரிசனத்தை பற்றி சொல்லி இருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த வெற்றியை இந்த சந்திரன் உனக்கு கொடுக்கப் போகிறார் என்பதனை அம்மா உனக்கு வலியுறுத்துகின்றேன். இன்று என்னுடைய இந்த மட்டற்ற மகிழ்ச்சிக்கும் காரணம் இதுதான். என் பிள்ளையே, எல்லோருக்கும் இந்த விஷயம் தெரிந்து விடாது. எல்லோராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. சந்திரனினுடைய சூட்சமமான இந்த நாமத்தை யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. யாரொருவர் இந்த சந்திர தரிசனத்தை உண்மையாகவே பின்பற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே தெரிந்திருக்கின்ற விஷயம் அல்லவா? அதனால் என் பிள்ளை, நீ தெரிந்து கொண்டதை நினைத்து மனமகிழ்ச்சி அடைந்து உன் தாயானவள் என் வாக்கின்படி இன்று உன் கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு சந்திர பகவானை நீட்டி நீ உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேண்டுதல்களையும் நினைத்து கொண்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று சொல்லி என் பிள்ளையே, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வலப்புறமாக உன்னுடைய தலையை மூன்று முறை சுற்றி வணங்கு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகின்றது. பதினோரு முறை இதுபோன்று சந்திர தரிசனம் செய்து நீ சேர்த்து வைத்த அந்த நாணயங்களை எல்லாம் அதன் பிறகு எடுத்து கொண்டு நீ உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதேனும் பொருட்களை இதன் மூலமாக வாங்கி கொடுக்கலாம். குறைந்தபட்சம் குங்குமத்தையாவது நீ வாங்கி கொடுத்து விட வேண்டும். என் தங்கமே, நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புதத்தை நடத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எதை பற்றிய கவலையும் வேண்டாம். மனக்குழப்பங்கள் அதிகமாக வேண்டாம். இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலில் உன்னுடைய கவனம் மட்டும் இருந்துவிட்டால் போதும். நேற்று செய்த தவறோ நேற்று முந்தைய நாள் செய்த தவறோ இன்று உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வராது. மாறாக அதற்கு உனக்கு முடிவினை கொடுக்கும். நீ மனதை போட்டு குழப்பியதற்கு பதிலாக அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்திருந்தால் அன்றே உனக்கு முடிவு கிடைத்திருக்கும். எந்த விஷயமானாலும் என் தங்கமே, முடிவினை தேடு. மாறாக குழம்பிக் கொண்டே இருக்காதே. ஏன் எப்படி என்று குழம்பினால் அது உன்னை இன்னும் அதிகமாக குழப்ப நிலைக்கு ஆளாக்கிவிடும். எல்லோருமே தன்னுடைய மனநிலையை உணர்ந்துதான் எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். தன்னுடைய மனநிலை இந்த விஷயத்தை கேள்விப்படுவதனால் சரியில்லாமல் போகின்றது என்று தெரிந்த பிறகும் மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளையே, உன்னை அரவணைக்க உன் வராகி நான் உன்னை தேடி வருகின்றேன். தினமும் காலையில் உனக்கு நல்ல வாக்கு தருகின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்ல விதமாக பார்க்க தொடங்கினால் எல்லாவற்றிற்கும் பின்னாலும் ஒரு காரணம் இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். காரணம் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. காரண காரியத்தோடு தான் மனிதர்கள் மற்றவர்களோடு பழகுகின்றார்கள். அதுபோல எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் காரியம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை இந்த நாளை நீ வெற்றிகரமாக தொடங்க வேண்டும். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற அத்தனை விதமான சலனங்களையும் போக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. உன்னை நான் சிந்திக்கவே கூடாது என்று சொல்லவில்லை. நன்றாக சிந்திக்கலாம். ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை பற்றி நன்றாக சிந்திக்கலாம். தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்தித்து உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய மனநிலையையும் கெடுத்து கொள்ளாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன்.
என் பிள்ளைக்கு இன்றைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் சந்திர தரிசனத்தை செய்யாதவர்கள் கூட ஒருவேளை இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு அவர்கள் கண்களில் பட்டிருந்தால் இன்று இரவு ஆறு முப்பது மணி அளவில் சர்வ நிச்சயமாக சந்திர தரிசனத்தை செய்து விடுவார்கள். என் தங்கமே, மனதிற்குள் எப்பொழுதுமே உறுதியான எண்ணங்கள் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யார் நம்மை கைவிட்டாலும் நம்மால் தனித்து நிற்க முடியும் என்ற எண்ணம் வர வேண்டும். அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ தயார் செய்ய வேண்டும். அடுத்தவர்கள் இருக்கிறார்கள் என்று உன்னுடைய கதையை மற்றவர்கள் கைகளில் ஒப்படைத்து விடாதே. சொந்த காலில் நிற்க பழகு. வெற்றி எப்பொழுதும் உன்னை தேடி தானாக வரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.